Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சவுந்தரபாண்டியோட ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சண்முகம் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு நீ எங்கள் வீட்டுக்கு வந்து தான் ஆகணுங்கிற மாதிரி வீராவை கூப்பிடலான்னு வராங்க. அப்பன்னு பார்த்து என்னால் முடியாதுங்கிற மாதிரி அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. உனக்கே இவ்வளோ இருந்துச்சுன்னா எனக்கு எவ்வளோ இருக்கும்? இந்த சவுந்தரபாண்டியை இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தினதே இல்லை. ஆனால் நீங்கள் எதுவும் இல்லாமல் இருந்துக்கிட்டு என்னையே பேச்சு பேச்சுன்னு பேசுகிறீங்களா? இனிமேட் நான் யார் என்ன ஏதுன்னு காட்டுறேன்னு சொல்லிட்டு சேரா போடுறீங்க உட்கார்றதுக்குன்னு சொல்லி சேரை தூக்கி போட்டு உடச்சிட்டு அங்கேருந்து நம்ம சவுந்தரபாண்டி மாட்டுக்கும் மாதம் வந்து போகிறாப்புல. ஒரு பக்கம் இது எல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு பாண்டியம்மா வந்து சொல்கிறாங்க. என் தம்பியை கோவப்படுத்திட்டல, இனிமேட் அவன் என்ன ஆட்டம் போடுவான்னு நீ ஏன் பாரு. பெரியாத்தா, நீ தேவையில்லாமல் நான் எதை தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கு முன்னாடி நீ ஓடி போயிடு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன். அப்படியே போக பார்க்குறாங்க. இதுக்கு மேலே என்ன நமக்கு விருந்து வைப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? பாக்கியம் எசைக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டான் என் தம்பி, வாங்க போகலான்னு அப்படியே காரில் வந்து ஏறுறாங்க. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குதே, இப்போ வீரா ஏன் இவ்வளோ திமிரடியாக வந்து நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப வீட்டுக்கு வராங்க. இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. அந்த சின்ன பொண்ணு என்னை பார்த்து அந்த பேச்சு பேசுது. பாக்கியம் என்னமோ சொன்ன, நான் ஒரு வக்கீலை வந்து ஏற்பாடு பண்ணேன் விவாகரத்து கொடுத்துர்லான்னு, ஓவராக பேசுகிற மாமா, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்ச விஷயத்த சாதிச்சிடாதீங்க. ஏய் அவள் என்ன சொன்னா, என் பையனோட வாழ்க்கை இனிமேட்டு இப்படி தான் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இதுதான் நான் உனக்கு கொடுக்குற சரியான பதிலடியாக இருக்கும்னு அவள் வந்து சொல்லிகிட்டு இருக்கா. சண்முகம் நல்லவன் நல்லவன் எப்போதும் சொல்லுவீங்களே அப்படின்னு சொல்லும்போது தேவையில்லாமல் எங்கள் அண்ணன் குடும்பத்தை பற்றி பேசாதீங்க, இல்லை நிறுத்தலை அப்படின்னு பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க. என் தம்பி இத்தனை நாள் வரைக்கும் தப்பாக பேசியிருக்கலாம், ஆனால் இன்னைக்கு அவன் பக்கம் தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒன்று கூட கிடையாது. வரியான்னு கூப்பிட்டுருந்தா இல்லை நான் கோவமாக இருக்கேன் அப்புறமேட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி என் முடிவை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் சிவபாலன் எப்போதும் இப்படி தான் தன்னந்தனியாக இருக்கணும். என்னை பார்த்து பார்த்து அவன் வேதனையாக வந்து ஆகணும். உங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் நான் இதுதான் பதிலடி கொடுக்க போகிறேன்னு சொன்னால் இதுதான் நல்ல பொண்ணுக்கு அழகா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க பாண்டியம்மா. பாக்கியத்தாலையும் எசக்கியாலையும் ஒரு வார்த்தை கூட பேச முடியல. இந்த சவுந்தரபாண்டி யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அவளுக்கே அவ்வளோ இருந்துச்சுன்னா எனக்கு எவ்வளோ இருக்குன்னு இப்போ நான் காட்ட போகிறேன். இன்னொரு வாட்டி பாக்கியம் நீ இந்த விஷயத்துக்குள்ளே வந்த அவ்வளோதான். உன் அண்ணன் பொண்ணு தான் மருமகளாக வரணும்னு நான் ஆசைப்படவே இல்லை. நீங்கள்லாம் பட்டுட்டீங்க, வேணாம் வேணான்னு சொன்னேன். என் பேச்சை கேட்காம நீ கட்டினா சூடாமணியோட பொண்ணை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னிய. அவள் நல்ல மரியாதை வந்து கொடுக்குறா, இப்படி தான் நமக்கு மரியாதை வந்து கொடுப்பாளா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே பாக்கியமாக எதுவும் பேச முடியாமல் மௌனமாக வந்து நிற்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் என்ன செய்யணுன்னே தெரியாமல் நிற்கிறப்ப, இந்த வாட்டி நான் வழக்கறிஞரை கூப்பிட போகிறேன், அவர்கிட்ட நான் கையெழுத்து வந்து போட போகிறேன், கையெழுத்து போட்டுட்டு நானா வீராவன் உண்டில்லைன்னு ஆக்குறேன், இதுக்கும் அவன் மட்டும் கையெழுத்து போட மாட்டான்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொன்னால் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே சிவபாலன் வந்து வந்துடுறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க நம்ம பாண்டியம்மா. நீ சொன்னதெல்லாம் என்னால் எதுவும் நம்ப முடியாது, நான் சொன்னால் நம்ப மாட்டேன், நான் ஏதாவது பொய் சொல்லியிருந்தா உன் அம்மாவும் உன்னோட அண்ணியும் என்ன பேச்சு என்ன பேசியிருப்பாங்க. சவுந்தரபாண்டி இருக்கிற பொருள்லாம் தூக்கி போட்டு உடச்சிருக்க மாட்டார். அவர் என்ன தெரியுமா சொன்னாங்க, நீ தாலி கட்டினதுக்கு அப்படி இப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே சிவபாலனுக்கு செம்மையாக வந்து கோவம் வந்துருச்சு. சிவபாலா அவங்க எதுவும் கோவப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க, அப்போ நான் சொன்ன விஷயத்தில் தப்பு இருக்கா, இருந்துச்சுன்னா பேசணுன்னே அப்போ நான் சிவபாலன் தனியாக இருக்கணும், இதுவே வேறு குடும்பமாக இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவ பாக்கியம், நீ என்ன சொல்லுவ எசைக்கு சொல்லு பார்ப்போம், அந்த பொண்ணு இல்லைன்னா வேறு பொண்ணுன்னு சொல்லியிருப்பீங்க, ஆனால் இந்த வாட்டி அது உங்கள் அண்ணன் குடும்பங்கிறனால நீ இதுவும் பேசுவ இதுக்கு மேலேயும் பேசுவ, அப்போனா இத்தனை நாளாக சிவபாலன் மேலே காட்டின அன்பு பாசம்லாம் போலி தானே அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு என் பையன் வாழ்க்கை தான் முக்கியம், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அவனுக்கு நான் வேற ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு வந்து செய்ய போகிறேன், எனக்கு இதுக்கு முடிவு கட்டியே ஆகணும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா சின்ன பொண்ணுன்னு பார்த்து சரி போனா போகட்டும் போனா போகட்டும்னு தன்மையாக தான்டா போய் பேசினேன். அப்பா உண்மையிலேயே நீ அமைதியாக தான் பேசினியா, என்ன மட்டும் அசிங்கப்படுத்தலடா, உன் அம்மாவை உன் அண்ணியை பாண்டியம்மாவை என்ன எல்லாரும் முன்னாடியும் அவள் என்ன பின்ன பேச்சு வந்து பேசினா தெரியுமான்னு சொன்னோன்னே சிவபாலனுக்கு கோவம் வந்துருச்சு. வேற வழியே இல்லை, சரிப்பா நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிதான்ப்பா ஒரு காரியத்தை செஞ்சேன், ஆனால் அவங்களே புரிஞ்சிக்காமல் விட்டுட்டப்ப நான் என்ன செய்யறது, என் கையில் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு பேப்பரை கொடுப்பா. சிவபாலா யோசிச்சு தான் முடிவெடுக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட்டால் வேறு வழியே எனக்கு தெரியல, நான் கையெழுத்து போடலான்னு முடிவு பண்ணிட்டேன் அண்ணி அப்படின்னு சொன்னோன்னே, சிவபாலா முடிவை வந்து மாட்டிக்காத, அப்படி மாற்றிக்கிறதா இருந்துச்சுன்னு வச்சுக்கியேன், நீ ஏன் அவகிட்ட போய் பேசு, எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் இப்படி பேசினியே நியாயமாக இருக்கான்னு கேளு, கேட்டால் என்ன நடக்குங்கிற, உனக்கும் அதே பூசை தான், ஆனால் நான் திருப்பி கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், நீ என் பக்கத்தில் என் பையனாக இருந்தனா உன்னை இத்தனை நாள் வந்து நல்ல விதமாக சாப்பாடெலாம் போட்டு வளர்த்தது உண்மையாக இருந்தால் என் பக்கத்தில் இந்த ஒரு வாட்டி மட்டும் நில்லு, வேறு எதுக்காகவும் நிற்க வேணாம், நீ கல்யாணம் பண்ணு பண்ணாத, ஆனால் அந்த வீராக்கு வேற ஒரு வாழ்க்கை வரட்டும், உனக்கு ஒரு வேற ஒரு வாழ்க்கை வந்து ரெடி பண்ணிக்கலாம், தேவையில்லாமல் நீ இன்னமும் வந்து சொன்னதே சொல்லாத, என் மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னோன்னே, சரிப்பா இவ்வளோ தூரம் அவளே வந்து திமிரா பேசும்போது நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம கையில் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேப்பரில் கையெழுத்து போடுறாங்க.
நானே இந்த பேப்பரை எடுத்துகிட்டு போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ போனால் சரி வராது, வழக்கறிஞரை வச்சு தான் பேசணும். நம்ம பேசணும்னு வச்சுக்கியேன், அவள் ஓவராக வந்து பேசிக்கிட்டு இருக்கா, அதனால நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அத்தை இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. நானும் வீரா இன்னைக்கு மாறுவா நாளைக்கு மாறுவான்னு சொன்னேன். ஆனால் உன் மாமா சொல்கிறபடி எல்லாமே கோர்வையாக தானே நடந்துக்கிட்டு இருக்கு. சூடாமணி என்னமோ வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா, ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் வீரா வந்து பண்ணுவான்னு எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து வராங்க. அந்த இடத்துல உங்கள் மாமாவெல்லாம் என்னால் எதிர்த்து பேச முடியாது, கொஞ்சமாவது பேச்சுவார்த்தையில் நியாயமாக நடந்துக்கிட்டா சரி, நான் பிடிவாதமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல. ஆனால் அதுக்கும் மேலே வீரா வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டா, அதனால தான் உன் மாமா வந்து ரொம்ப கோவத்தில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சூடாமணி ஃபோட்டோ எடுத்து பார்த்து, இதெல்லாம் நியாயமாக இருக்கா, என்னென்னமோ நடக்குது, வீராக்கு நல்லது தான் செஞ்சுருக்கான் சிவபாலன், ஆனால் அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, இதெல்லாம் எங்கே போகுதுன்னு தெரில. சிவபாலன் பத்திரத்தில் கையெழுத்து போட மாட்டான்னு நினச்சேன், ஆனால் அவன் கையெழுத்து போட்டதையும் என்னால் தடுக்க முடியல. உன் பொண்ணை மனசை நீ தான் மாற்றணும், எனக்கு எங்கே போவது நிற்கிறதுன்னு தெரியல, இது எல்லாம் கரெக்டாக தான் நடக்குதுன்னு சூடாமணி வந்து பேசுகிறாங்க. சில பேரை சொல்லி திருத்தணும், சில பேர் பட்டாதான் திருந்துவாங்க. சிவபாலனோட அருமை வீராக்கு வந்து தெரியல, கூடி சீக்கிரம் தெரிகிறப்ப இங்கே இந்த வீட்டுக்கு தான் வாழ வருவா, இதை யாராலையும் மாற்ற முடியாது, சரியா அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. சரி அப்போ நான் சூடாமணி நடந்துக்கிட்ட மாதிரி நம்ம அப்படியே வந்து நடந்துப்போம், இனிமேட்டுக்கு அமைதியாலாம் போக முடியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து வராங்க. ஏங்க நீங்கள் எடுத்த முடிவு தாங்க கரெக்டுங்கிற மாதிரி பாக்கியை வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்கும் பின்னாடி அண்ணி தான் இருக்காங்க, நானா இல்லை வீராவான்னு பார்த்துட்றேன். அமைதியாக போகிறதுனால அவள் இதுவும் பேசுவா இன்னமும் பேசுவா, நானே வந்து அந்த பத்திரத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறேன். ஏண்டி பத்திரத்தை கிழிச்சு போட்டுருவியா, இதில் வீராவோட கையெழுத்தோட வரேன், இல்லாட்டி இந்த பத்திரத்தை அங்கே கொண்டு போய் சேர்த்துட்றேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, பாக்கியை உன்னை நம்ப முடியாது, எதுக்கும் பாண்டியம்மாவை கூட்டிகிட்டு போ அந்த வீட்டுக்கா, இவளை நம்ப முடியாதுக்கா, இவ எங்கே ஒரு பேச்சு பேசுவா அங்கே போய் ஒரு பேச்சு பேசுவா, நீ போய் பக்கத்துலேருந்து பார்த்தனா எல்லாமே கரெக்டாக வந்து நடக்கும்ல, சரி பாண்டியம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க சொல்லிடுறாங்க. உடனே இவங்க எல்லாரும் வந்து கிளம்புறாங்க. எங்கே போய் இது நிற்க போகுதுன்னு தெரில. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிவபாலனுக்காக பாக்கியம் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த முடிவை கேட்டு வீரா பதிலுக்கு என்ன சொல்லுவாங்க, சண்முகம் இவ்வளோ நேரம் ஏன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறேன் ஏன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தும் அமைதியாக நிற்கிறாங்க. பரணி வந்து கேட்குறாங்க, என்னடா நியாயவாதி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, அதுவும் உன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறேங்கிற அவள் சொன்ன விஷயம் ஏதாவது ஒன்றாவது நியாயமாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து கேட்கும்போது, சும்மானு இரு பரணி, அவள் வாழ்க்கை அவள் கையில் இருக்குது, நான் எதுவும் சொல்ல முடியாது, அமைதியாக இருங்கிற மாதிரி Shanmugam bharani கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.